வணக்கம் நேயர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் வலைநிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளங்கோவிலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பெருந்துறையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அவள்புந்துரையில் குறைந்தபட்சமாக எழுவத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் காங்கே மெடிபில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது நாமக்கலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும் ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது காங்கேயம் அரிக்கோ குறைந்தபட்சமாக நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் வலை பொருட்களின் தினசரி சந்தை நலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்